மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை.
செஞ்சி சிறுகடம்பூரில் உள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் நடைபெற்ற கோகுலாஷ்டமி விழாவில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு உரியடித்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் பகுதிகளில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவிலில் முப்பதாம் ஆண்டு கோகுலாஷ்டமி விழாவை முன்னிட்டு உரியடி திருவிழா மற்றும் வழக் வழுக்கு மரம் ஏறுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை காலையில் மூலவர் கிருஷ்ணருக்கு திருமஞ்சனமும் கருட கொடியேற்றமும் தீபாராதனையும் நடைபெற்றது. மாலையில் பாகவதர் கோஷ்டிகளால் திருப்பாவை, திருமாலை சேவா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் திருமஞ்சன சேவையும் மாலையில் செஞ்சி நகர மக்கள் சார்பாக ஊரணி பொங்கல் வைபவமும் இரவு ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணருக்கு ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோகுலாஷ்டமியை முன்னிட்டு நேற்று காலையில் மூலவர் கிருஷ்ணருக்கு திருமஞ்சனமும் தொடர்ந்து பஜனையுடன் அலங்கரிக்கப்பட்ட ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் சுவாமி மேளதாளம் முழங்க செஞ்சி காந்தி பஜார் மற்றும் சிறுகடம்பூர் கிருஷ்ணாபுரம் பகுதிகளில் வீதி உலா காட்சி நடைபெற்றது.